உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி மேசத்துக்கு வர்றாங்க. அப்படி மேசத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மேச ராசிக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம விளக்கமா பார்க்க போறோம். கிரகங்கள்லயே ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் தான் பூமிகாரகன், ஒரு பெண்ணின் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம், இரத்த சம்பந்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதனாலதான் இந்த செவ்வாய் பயிற்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது இப்ப மேசத்துக்கு பெயர்ச்சியே வர்றாங்கன்னா, அப்ப மேசம் அப்படிங்கிறது யாருடைய வீடுனா செவ்வாயுடைய வீடு தான். அப்ப அந்த செவ்வாயுடைய வீட்டுக்கு அந்த செவ்வாய் பகவான் வருவதே மேச ராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு யோகம். அப்ப மேச ராசிக்காரங்களாகப்பட்டது அந்த செவ்வாய் பயிற்சி உருவாவதுனால மேசராசிக்காரங்கள் ஒரு தைரியசாலி ஆவாங்க. எதையுமே சாதிக்கக்கூடிய அந்த தெம்பு தன்னை போல வந்துடும். எதிலுமே அந்த சோம்பேறித்தனம் இருக்காது. எதையுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுவாங்க. அப்போ அவர்களுடைய வாழ்க்கையில கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு சனி பகவான் எதுவோ பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. அந்த சனி பகவான் பதினொன்னாம் இடத்துல இருந்து ஒரு சிலருக்கு நல்லதை பண்ணாரு, ஒரு சிலருக்கு கெடுதலை பண்ணியிருக்கிறாரு. அப்ப வந்து அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஜென்ம தசை எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் பலன் நடக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கையில இன்னைக்குமே கண்ணீருடன் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு திருப்தி இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முன்னேறணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னா ஃபர்ஸ்ட் பணம், அப்புறம் வாழ்க்கை, இந்த ரெண்டுமே நல்லபடியாக அமைந்தால்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நீடிச்சிருக்கும். பணம் ரொம்ப நிறைய இருக்குது, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, மனைவி கிட்ட ஒற்றுமை இல்லை, மனைவி மதிக்கிறது இல்லை, இல்ல மனைவியை இவர் மதிப்பதில்லை. அப்ப ரெண்டு பேர்த்துடைய குடும்பம் போராட்டமாக இருக்கிறது. இதை பார்த்துட்டு மக்களும் சந்தோஷமாக இல்லை. அப்ப அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? ஒரு திருப்தி இல்லாததாக இருக்கும். இப்ப பணம் எவ்வளவு இருந்தாலும் குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும். அதே சமயத்துல குடும்பத்துல இப்ப கணவன் மனைவி ரொம்ப ஆரோக்கியமா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்பவுமே வந்து பார்க்க போனா மனம் விட்டு அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல திருப்தியா மக்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்வாதாரம் நடத்துவதற்கு பணம் இல்லை. அப்ப வந்து பார்க்க போனா அவங்களுக்கு அது ஒரு கவலை தானே. அப்ப வந்து பணமும் தேவை, குடும்பமும் நல்லா இருக்கணும். ஆனா கடந்த காலங்கள்ல மேச ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டுலயுமே பிரச்சனை தான். அப்ப வந்து பணம் ஒரு சிலருக்கு இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. ஒருத்தருக்கு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாலுமே பணம் இல்லை. ஆஹ் இப்படி வந்து பார்க்க போனா பல சோதனைகளை அனுபவிச்சு இன்னுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து நல்ல தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க அந்த தொழில்ல மேன்மை அடைய முடியாமல், அந்த பிசினஸ்ல நல்ல நிலைமைக்கு வர முடியாமல், அந்த பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தோல்வி அடைஞ்சு அவங்க வந்து பார்க்க அட்ரஸ் இல்லாம போகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்ப நல்ல ஹையஸ்ட் நல்ல ஹையஸ்ட் பொசிஷன்ல இருந்தவங்க ஒரு பிசினஸ் மேக்னெட்ஸ் இன்னைக்கு அவங்க எல்லாருமே தொழில் செஞ்சு ஏமாந்து போய் லாஸ் இருக்கிறாங்க. நடுத்தர குடும்பத்திலிருந்து தொழில் செஞ்சவங்களும் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக எப்படா நாம முன்னுக்கு வருவோம், எப்படா நம்ம சந்தோஷமா இருப்போம், எப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும், எப்ப வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைவோம் அப்படிங்கிற தேடல் தான் இருக்குது இல்லையோ, இன்னைக்கும் அந்த தேடல் தான் இருக்குது. அப்ப நீங்க தேடி வந்த அந்த நாள், அந்த யோகமான நாள் மேசராசிக்காரங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்குது. அப்ப அந்த ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மேசராசிக்கு வந்த காலம் தொட்டு நாற்பத்தி ஒரு நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் பல வருஷம் சாதிக்காததை கண்டிப்பா இந்த நாற்பத்தி ஒரு நாள்ல சாதிக்க போறீங்க. அப்ப உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைக்கு வரப்போறீங்க.
இந்த செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடமாப்பட்டது நான்காம் இடம். இப்ப அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்ப உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். மருத்துவ ரீதியாக நீங்க அலைந்து திரிந்து வைத்தியம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல ஒரே இடத்துல வைத்தியம் பார்த்து உங்களுக்கு அந்த வைத்தியம் குணமாகும். அது போக நான்காம் இடம் என்பது சொத்து சம்பந்தப்பட்ட இடம். அப்ப இதுக்கு முன்னாண்ட சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் கண்டிப்பாக அது ஒரு தீர்வுக்கு வரும். இந்த காலகட்டத்துல புது வகையான சொத்துக்களை நீங்க வாங்கலாம், வீடு வாங்கலாம், பூமி வாங்கலாம், பல ஏக்கர் வாங்கலாம். இது மாதிரி பிளான் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். மேசராசிக்காரங்களே இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, நீங்க பெரிய லெவல்ல வந்துருவீங்க. அது போக ஸ்போர்ட்ஸ், அந்த ஸ்போர்ட்ஸ்ல நிறைய பேர் விளையாண்டு தன் திறமையை காட்டுறதுக்கு ஆர்வமாக இருந்தும் கடந்த காலங்களில் ஒரு சிலர் அப்பட்ட ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக பலிக்கும். அப்ப ஸ்போர்ட்ஸ் உள்ளவங்களுக்கு நல்ல எதிர்காலம், நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக மிலிட்ரி சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, காவல்துறை சம்பந்தப்பட்டது, இந்த யூனிஃபார்ம் போடக்கூடிய தொழிலில் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் பகவானால ஒரு மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒரு படி உயர்வீங்க. நீங்க ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த ப்ரமோஷன் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டாலும் அந்த திட்டங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் அவங்க வந்து பார்க்க போனா இந்த சமயத்துல ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். இதே வந்து செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. ஏழாம் இடம் சுக்கிர பகவானுடைய வீடு. அப்ப அந்த ஏழாம் இடத்தை அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கும் போது கண்டிப்பாக அந்த கலஸ்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியாக கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப ஆசைப்பட்ட பெண்ணும் நீங்க ஆசைப்பட்ட பெண்ணும் அந்த பெண்ணு உங்களை ஆசைப்பட்டிருந்தாலும் அது உங்க வீட்டுல சொல்லி அந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டிய காலமாக மாறும். அப்ப திருமணங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்ப குடும்ப சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துல பிரிந்து வந்த கணவன் மனைவியில் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கடம், சலிப்பு இது எல்லாமே தீரும். இது போக பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறாரு. அந்த எட்டாம் வீடும் செவ்வாயுடைய வீடு தான். அப்ப அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஆயுள் தோஷம், விபத்து, அதே சமயத்துல வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து இப்போ பணம் கடன் ஜாஸ்தியாகி ஊர் விட்டு போறது, செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது, அப்ப இது மாற சூழ்நிலைகள், இது மாற குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வருமானா கண்டிப்பாக வராது. அப்ப அந்த செவ்வாயுடைய பார்வையினால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பட்ட கஷ்டங்கள் ஆகப்பட்டது, அந்த கஷ்டத்திலிருந்து விலகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. இது கண்டிப்பா நம்புங்க. உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா அந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, இந்த நாற்பத்தி ஒரு நாள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமான்னு பாருங்க. அதை தெரிஞ்சுக்கோன்னு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.